Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் உண்டான கர்த்தருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 19வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன்.
ஆமென். இன்றைய தினம் உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி உங்களுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த பூமியில எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு தெய்வம் என்று சொல்லப்படுகிற வேறு யாரா இருந்தாலும் சரி, மனு குலத்தை வாழ வைப்பதற்காக, மனு குலத்தை ஆசிர்வதிப்பதற்காக, மனு குலத்தை மீட்பதற்காக இந்த பூமியிலே இறங்கி வரவில்லை. இறங்கி வந்த ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு. அவருடைய இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய இரத்தம் நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றுகிறது, பாவமற கழுவுகிறது. இந்த நம்பிக்கை எந்த ஒரு மனிதனுக்கு உண்டாகிறதோ, ஏனென்று சொன்னால் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்மை சகல பாவங்களுக்கு நீங்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆகையினால இந்த நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் வைக்க வேண்டும். ஒன்று, அவர் நம்மளை பரிசுத்தமாக்குறார், நம்மை வாழ வைக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். எல்லா விதமான இக்கட்டுகள் துன்பங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைகளிலே நீங்களும் நானும் கவனிக்க முடியும். ஆகையினால இந்த நம்பிக்கை, அடிப்படையான நம்பிக்கை, இயேசு ஒருவரே தேவனுடைய குமாரன் என்கிற ஒரு நம்பிக்கை நம்மிடத்துல இருக்க வேண்டும். ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி ஞாபகப்படுத்தி நான் உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்க பார்க்கும்போது 1 பேதுரு முதல் அதிகாரத்துல 18வது வசனத்திலிருந்து சில வசனங்களை நான் வாசிக்க கேட்கலாம்.
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
உங்கள் முன்னோர்களால் அனுசரித்து வந்த மீட்கப்படாமல் ஆட்டுக்குட்டியாகிய ஆமென் அறிந்திருக்கிற இந்த நம்பிக்கை வேணும். வாசிங்க.
அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே குறிக்கப்பட்டவராய் இருந்து தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார்.
இருந்து உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார்.
உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி
உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி
அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார்.
எழுப்பி மகிமை கொடுத்தார். இந்த நம்பிக்கை, இந்த அடிப்படையான இந்த விஷயம், யாரெல்லாம் இந்த அடிப்படையான விஷயத்தின் மேல இயேசு கிறிஸ்துவனோட ரத்தம், அவர் தான் அந்த ரத்தம் வாழ வைக்கிறது, அவர் மேல் இருக்கிற விசுவாசம் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் நம்மை நடத்துகிறது என்கிற இந்த நம்பிக்கை யாருக்குள்ளெல்லாம் இருக்குதோ அந்த நம்பிக்கை அவர்களை வாழ வைக்கும்.
இந்த நம்பிக்கை ஒரு நாளும் உங்களை விட்டு விலகாதபடி அதை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, இன்றைய தினம் ஆம் ஆண்டவரே, கிறிஸ்து இயேசுவின் மேல் உள்ள நம்பிக்கையை பற்றி, அவர் எங்களுக்காக செய்த தியாகத்தை பற்றியும் பிள்ளைகளோடு கூட நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையான அந்த நம்பிக்கை யாரெல்லாம் உண்மையில் வைக்கிறாங்களோ அப்பா, அவங்களுக்கு எல்லாருக்கும் விடுதலையும் சுகமும் ஆசீர்வாதமும் நன்மையும் உயர்வையும் மேன்மையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்து நீங்க வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.